இதை இப்போ அன்புமணி அவர்களுக்கு ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இவர் வன்னியருக்கான ஒரு அரசியல்வாதி தான், தமிழர்களுக்கானவர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் கடைசியாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் நான் எடுக்கல. ஸோ அவர்கள் வந்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்தால் தான் இங்கே எத்தனை பேர் எந்தெந்த ஜாதியில் இருக்காங்கன்றது தெரியும், அவர்களுக்கான சரியான நீதியை வந்து கொடுக்க முடியும் அப்படின்றது தான் எல்லாருடைய கருத்துமே. அதை ஏன் திமுக எடுக்க மாட்றாங்க? பிரதமர் மோடி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், உங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸை ஃபுல்லாக பார்த்தவர், நல்ல அனுபவசாலி. அதில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசுலேயே ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆனார்னு நினைக்கிறேன்.
ஆமா, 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 ஆமா.
கிட்டத்தட்ட அவ் அவ்வளோ நாலேஜ் இருக்கக்கூடிய ஆள்.
கரெக்ட்.
இரண்டு பேருக்குமே லோக்கல் பாலிடிக்ஸும் தெரியும், இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸும் தெரியும்.
அந்த
bjp என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான், குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடியவரும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான். அங்கே இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களில் வந்துட்டு ஒரு சில பேர் உயர் ஜாதியினராக இருந்தாலும் அவர்களுக்கு ஈக்குவலாகவே தாழ்த்தப்பட்ட ஜாதியினரும் இருக்காங்க. ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் இருக்காங்க. இவங்க
சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
பாமக வந்து ஒரு சமூக நீதி கட்சி தானே?
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது எதுக்கு பாஜக கூட கூட்டணி வச்சாங்க?
இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் களத்தில் பலரால் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி வந்து இதுதான்.
ம்.
பாமக வந்து சமூக நீதி கட்சின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க, இருந்தாலும் அவர்கள் ஏன் பாஜக கூட கூட்டணி வச்சாங்க அப்படின்னு. சமூக நீதி கட்சினா அவங்க சமூக நீதியை யார் காப்பாற்றுறாங்களோ அவங்க கூட தானே கூட்டணி வைக்க முடியும்.
ம்.
அந்த வகையில் பாஜக கூட தான் அவங்க கூட்டணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு கேள்வி வரலாம், எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
சரி, திமுக சமூக நீதி கட்சியா இல்லையா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களா இல்லையா?
ஆமா சொல்றாங்க.
அவர்கள் ஏன் பாஜக கூட கூட்டணி வச்சாங்க? அப்போ அவங்க சமூக நீதி கட்சி இல்லைன்னு அர்த்தம் அவங்க கூட்டுப்படி பார்த்தா.
ம். ம்.
அது அந்த டைமில் சொல்லுவாங்க, அது ஒரு வேறு ரீசன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. சமூக நீதியை கரெக்டாக யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க கூட வந்து கூட்டணி வந்து பாமக அமைச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க கலந்த காலங்கள்லையும் சரி இப்பயும் சரி.
ம்.
பாஜக ஏன் சமூக நீதி கட்சி அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நான் வந்து என்னுடைய ஒப்பீனியன், பர்சனல் ஒப்பீனியன் சொல்கிறேன். மதவாதத்தின்படி அவங்க அரசியல் பண்ணுறாங்க, இந்து சத்து இந்துத்துவா வந்து அவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒரு பக்கம் உண்மையாகவே இருக்கலாம் மேபி. அது அது ஒரு தனி டாபிக், அதுக்குள்ளே போகாமல் நான் இப்போ சமூக நீதியை பற்றி மட்டும் பேசுகிறேன்னா, பிரதமர் மோடி எந்த பிரிவை சேர்ந்தவர் பார்த்தீங்கன்னா ஓபிசி. அவர் அந்த கேட்டகரியில் தான் வருவார் அவர், சரிங்களா? அவர் அதுக்கப்புறம் வந்து இங்கே பாமக சேர்ந்தவர்கள் வந்து எதை முன்னிறுத்தி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு. இதுக்கு முழுக்க முழுக்க ஆதரவு கொடுக்குறவங்க யார்? இவங்க சொல்கிறத வந்து அப்படியே ஏற்றுக்கிறவங்க வந்து இவங்க தான்.
ம். ம்.
ரெண்டாவது வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்தியா ஃபுல்லாக எல்லாருடைய கருத்துக்களும் அதான்.
ஆமா.
ஏன் திமுக அதை எடுக்க மாட்டுறாங்க இங்கே தமிழ்நாட்டில்?
ம்.
நிறைய மாநிலங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா. இவங்க மட்டும் எடுக்காம அப்படியே வச்சிருக்காங்க.
ஏன் நீங்கள் வந்து சமூக நீதி பேசுகிறீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கணும்ல, ஏன் எடுக்கல?
கிட்டத்தட்ட அவங்க ஆட்சிக்கு வந்ததுலருந்து இது எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்களா இது?
கேட்டுட்டு இருக்காங்க கேட்டுட்டு இருக்காங்க எடுக்கல அவங்க. சரி, இவங்கள விடுங்க. congress வந்து ஏன் அவங்க ஆட்சியில் இருக்கும்போது அவங்க ஏன் எடுக்கல?
ம்.
எடுக்க மாட்டோன்ற மாதிரியே சொல்லியிருந்தாங்க அவங்க கிட்டத்தட்ட. இப்போ தான் தேர்தல் அறிக்கையில் தான் சொல்லியிருக்காங்க நாங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்போம் அப்படின்ட்டு.
ம்.
சரி, இப்போ உங்களுக்கு இன்னொரு கேள்வி வரலாம், பாஜகவும் எதுவுமே சொல்லலையே, அப்போ பாஜகவும் எடுக்கலைல்ல, அது என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டால், பாஜக வந்து நாங்கள் எடுக்க மாட்டோம்னு அவங்க எங்கேயுமே சொல்லவும் இல்லை.
ம். ம்.
அவ நாங்கள் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பு
இப்போ திமுக வந்து நாங்க எடுக்க மாட்டோம்னு அவங்க சொன்னாங்களா?
எடுக்க மாட்டோன்ற ஸ்டேட்மெண்ட்டில் தான் அவங்க நிற்கிறாங்க. எடுங்கன்னு சொன்னதுக்கு எடுக்கல. இப்போ அவங்க எப்படி சொல்கிறேன்னா, திமுக வந்து இன்னும் வரைக்குமே அந்த ஜாதி வாரி கணக்கு ம்
சரி, நான் உங்ககிட்ட கேட்கிறேன். அதுக்கான தேவை என்ன இப்போ ஆக்சுவலா?
ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுனால.
ஆமா.
சரி, நான் வந்து ஒரு டீட்டெயில் சப்ஜெக்ட் நல்லா கேள்வி கேட்டீங்க.
ம்.
இப்போ நான் வந்து பிசி கேட்டகரியில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா?
ம். ம்.
தமிழ்நாட்டில் ஒரு தேர், நீங்கள் வந்து தமிழகத்தோடைய ஒரு பிரதிநிதியாக இருக்கீங்க.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு முதல்வர்னு வச்சுக்கோங்க.
சரி.
நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு திட்டத்தை அறிவிக்கிறீங்க, ஒரு எலெக் ஒரு எலெக் ஒரு எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணுறீங்க.
ஓகே, ஓகே.
அதில் என்னுடைய கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு இடஒதுக்கீடு ஒதுக்குறீங்க.
ம்.
அந்த இடஒதுக்கீடு எப்படின்னா, பிசி தான் நான், எனக்கு வந்து ஒரு அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடுன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? இது வரைக்கும் ஓகேவா, கிளியரா? அந்த எக்ஸாம் தமிழ்நாட்டுக்காரங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வேலைக்காக தமிழர்களுக்குன்னு அனௌன்ஸ் பண்ணது. மலையாளத்து கேரளாலேருந்து ஒருத்த பையன் இங்கே வந்து படிக்கிறான், கர்நாடகாலேருந்து ஒரு பையன் வந்து படிக்கிறான், அவனும் அந்த எக்ஸாம் எழுதுவான், அவனுக்கும் அதே ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வரும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா வெளி மாநிலங்கள் வந்து யார் இருந்தாலும் அவங்களும் பிசி கேட்டகரியில் தான் வராங்க. அது எப்படி அப்போ நீங்கள் எனக்கும் அவனுக்கு எப்படி ஒரே மாதிரி இது பண்ண முடியும் உங்களால்?
ம்.
சரி, இது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, இடஒதுக்கீடு வந்து எத்தனை பர்ச எத்தனை பேருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுத்துட்ருக்கீங்க, யார் யாருக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறீங்கன்ற ஒரு கணக்கு வழக்கு உங்களுக்கு வேணுமா? நாமா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் கடைசியாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா. ம்.
அதுக்கப்புறம் நான் எடுக்கலை. ஸோ அவர்கள் வந்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்தால் தான் இங்கே எத்தனை பேர் எந்தெந்த ஜாதியில் இருக்காங்கன்றது தெரியும், அவர்களுக்கான சரியான நீதியை வந்து கொடுக்க முடியும் அப்படின்றது தான் எல்லாருடைய கருத்துமே. அதை ஏன் திமுக எடுக்க மாட்றாங்க? அவர்களுமே முன்மொழிந்தார்கள் பண்ணணும்னாங்க, ஏன் பண்ண மாட்றாங்க? நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் அவர்கள், ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து என்ன கத்துறாரு, நீங்கள் ஏன் எடுக்க மாட்டீங்கன்னு திமுகவை அப்படி கேள்வி கேட்குறாரு. அவங்க இன்னும் அவங்க சைட்லேருந்து பதில் சொல்ல மாட்டாங்க. உன்னை எடுப்போன்னு சொல்லணும், இல்லாட்டி எடுக்கலதுக்கு வந்து எடுக்காம இருக்கும் அப்படின்றதுக்கான ரீசன் சொல்லணும்.
ம்.
எதுவுமே சொல்ல. ஆனால் பாஜக வந்து அந்த மாதிரி எதுவுமே சொல்ல. இப்போ அன்புமணி அவர்கள் வந்து ம்
சரி. உங்க இதுக்கே வரேன். இப்ப திமுக எடுக்காம இருக்காங்க அப்படின்னா, அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல.
ம்
ஏன் இதுவரைக்கும் எடுக்காம இருக்காங்க அப்படின்னு? எதனால டிலே பண்றாங்க?
அவர்கள் வந்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கிற எடுக்காமல் இருக்கிறதுல பல ப்ராஃபிட், பல நன்மைகள் அவங்களுக்கு இருக்குது. லைக் ஓட்டு அரசியலிருந்து எல்லாத்துலேயுமே அவர்களுக்கு வந்து பல நன்மைகள் இருக்குது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து மெஜாரிட்டியாக எதை பேஸ் பண்ணி அரசியல் நடந்துக்கிட்டு இருக்குன்னு, ஜாதி.
ஜாதி தான்.
இரண்டாவது இரண்டாவது மொழி, மூன்றாவது மதம், நான்காவது இனம்.
ம். மொழி. ம்.
இப்படி தான் போயிட்டுருக்கு. நீங்கள் இந்த ஜாதி வாரியாக கணக்கு எடுத்தீங்கன்னா யார் யார் என்னென்ன ஜாதி அப்படின்றது டீட்டெயில்டாக தெரிஞ்சிடும். அவர்களுக்கான வாக்குகள் அவர்கள் த அவர்கள் பகுதியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கே போகும்.
வன்னியர்கள் வன்னியர்களுடைய வாக்கு சதவீதம்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா யாருக்கு அதிகமான வாக்குகள் போகும்னு நினைக்கிறீங்க?
ம்.
இது எல்லாமே தெரியும், தெரியாமலாம் இல்லை, அவங்களுக்கு தெரியும். ஒரு அடிப்படையில், ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் தெரியும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, இங்கேருந்து நீங்கள் டி நகர் போகணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ நேரத்தில் போவீங்கன்னு கேட்டால் உங்களால் என்ன சொல்லுவீங்கன்னா ஒரு முப்பது நிமிஷத்தில் போவேன். அது யூகமாக தான் இருக்கும். இந்த யூகத்தின் அடிப்படையில் தான் அவங்க இன்றைக்கி அரசியலே பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ திமுக வந்து ஜாதி வேணாம், மதம் மதம் வேணாம், ஜாதி வேணாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஏற்றுக்கிட்டாங்க, அது வேறு விஷயம். அவங்களோட அடிப்படை கோர் என்ன? ஜாதி இருக்கக்கூடாதுன்றது தானே. ஜாதியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வேட்பாளர்கள் எப்படி அறிவிக்கிறீங்க?
ம்.
ஒவ்வொரு பகுதியிலையும் வேட்பாளர்கள் எப்படி அறிக்கி அறிவிக்கிறீங்க? கூட்டணிக்கு எந்த தொகுதியை ஒதுக்கணுன்றதை எப்படி முடிவு பண்ணுறீங்க? தனி தொகுதியை ஏன் இவர்களுக்கு சில பேருக்கு குறிப்பிட்ட நபர்களுக்கு ஏன் தனி தொகுதி தரமாட்டீங்க? பொது தொகுதி ஏன் தரமாட்டீங்க? இப்போ உங்களுக்குள்ள ஒரு வேறுபாடு இருக்குல்ல, எதன் அடிப்படையில் அந்த வேறுபாடு இருக்குது? ஜாதியை வச்சு தான் நீங்கள் வேறு வேறுபடுத்துறீங்க. ஜாதியே வேணாம் வேணாம்னு சொல்கிற யா நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிடுவோம். ஜாதியெல்லாம் எவன் வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்கிறானோ அவன் தான் தீவிரமாக ஜாதியை வெறுப்பா அந்த கோராக இருப்பான். அவன் தான் உண்மையாக ஜாதி வேணும்னு நினைக்கிறவனா இருப்பான். பாமக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து வன்னியர்களுக்கான ஒரு அரசியல் அவர் ஆரம்பிச்சது உண்மைதான். ஏன்னா அடிப்படை அவங்களோட அடிப்படை அதான், அவர்களுக்கான நியாயம் வேணுன்றதுக்காக ஒரு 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 எழு ஒரு ஒரு உந்துதல் கொடுத்து வராங்க. நாளடைவில் அவர்கள் தமிழர்கள் மொத்த தம் மொத்த தமிழ்நாட்டுக்குமே அவர்கள் அரசியல் பண்ணுறாங்க. ஒரு பெரிய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பெரிய கட்சியாக வராங்க அவங்க. அப்போ அவர்கள் வன்னியர்களுக்கான ஒரு தலைவர்கள் மட்டும் கிடையாது, மொத்த ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமே தலைவர் தான் அவங்க ரெண்டு பேருமே. அன்புமணி அவர்களும் anbumani ramadas அவர்களும் ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு ரெண்டு பேரும் தான் சொல்றேன், ராமதாஸ் அவர்களையும் anbumani ramadas அவர்களையும்.
ம், ம்.
எப்படி முத்துராமலிங்க தேவர் அவரை வந்து நீங்கள் வந்து ஒரு தேவர் கம்யூனிட்டிக்குரியவர் மட்டும்னு சொல்லிட்டு ஃப்ரேம் பண்ணாங்களே, ஆனால் அவர் வந்து பிறந்தது வந்து பிறந்து வளர்ந்தது ஒரு முஸ்லீம் தாய் முஸ்லீம் தாய் வீட்டில் தான் வளர்ந்தார். அங்கே தான் பால் குடிச்சு வளர்ந்தார்.
ம்.
அவர் பின்னாட்களில் பெரு நல்லா பெரிய ஆள் வரும்போது எல்லா சமூகத்துக்குமே ஒர்க் பண்ணி கொடுத்தாரு, எல்லா சமூகத்துக்குமே நல் நீதி வாங்கி கொடுத்தாரு. அப்படி இருக்கும்போது அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ளே அடைச்சிட்டீங்க. நீங்கள் எப்போல்லாம் வந்து ஒரு தலைவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ளே அடைக்கிறீங்களோ அவர்களுடைய புகழ், வளர்ச்சி, அவர்களுடைய தாக்கம் எல்லாம் அங்கே அடங்கிடும். உதாரணத்துக்கு காமராஜர் அவர்கள் எடுத்துக்கோங்க. காமராஜரை பற்றி இன்றைக்கி தெரியாதவங்க யாருமே தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. ஆனால் அவரை நாடார் சமூகத்திற்குரியவர் மட்டும்தான் அவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பாதி பாதி ஆல்மோஸ்ட் பண்ணிட்டாங்க, சரிங்களா?
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
நிறைய பேர் எடுத்துக்கலாம். நீங்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் ஏகப்பட்ட பேர் வந்து இப்படி தான் ஒரு ஜாதிக்குள்ளேயே ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. ஆனால் கலைஞர் அவர்களை எந்த ஜாதியில் நீங்கள் ஃப்ரேம் பண்ணீங்க?
ம்.
பெரியார் எந்த ஜாதியில் ஃப்ரேம் பண்ணீங்க?
ம், ம்.
இப்போ தான் உங்களுக்கு ஜாதி வேணான்றது, சரிங்களா?
ம், ம், ம்.
நீங்கள் எப்போ ஏதாவது ஒரு இதுக்குள்ளே உங்களை ஃப்ரேம் பண்ணாங்கன்னா அவங்களால வளர முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதுக்குள்ளேயே நீங்கள் முடங்கிடுவீங்க. ஒரு குறிப்பிட்ட இனத்துக்குரிய தலைவராக அப்படியே முடங்கிடுவீங்க. இதை இப்போ அன்புமணி அவர்களுக்கு ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இவர் வன்னியருக்கான ஒரு அரசியல்வாதி தான், தமிழர்களுக்கானவர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்காங்க.
அது கஷ்டம், அவங்களால பண்ண முடியாது. ஏன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க. சீமான் அவர்கள்ட்ட இதை ட்ரை பண்ணாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இவர்கிட்ட வந்து ஜாதி அரசியல் பண்ணலை, ஒரு இன அரசியல் பண்ணாங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா நாலாவது ஒன்று இருக்குன்னு இனம்னு, இவர் வந்து ஒரு மலையாளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது ஃப்ரேம் பண்ணாங்க.
ஆமா, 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 ஆமா. ம்.
அது ஒர்க் அவுட் ஆகலை.
ம்.
ஏன்னா அந்த ஊர்க்காரங்களுக்கு தெரியும் அவங்க அம்மா பிறந்தது அவங்க ஊருக்கு அடி குழந்தையா இருக்கிற வரைக்கும் அவர் அந்த கரிசமனுக்குள்ளே தான் வளர்ந்தவர் அவர். அதனால யாராலையும் அதை ஏற்றுக்க முடியாது. இது முடியலன்னொன்னே இன்னொரு இன்னொரு ஃப்ரேமுக்கு வராங்க. மூணாவது ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, மதம். அந்த மதம் ஃப்ரேம் எப்படின்னா, இவர் வந்து கிறிஸ்டியன் அப்படின்வாங்க, கேட்டிருப்பீங்க நீங்கள்.
ம். ம், ம்.
சரி, ஒரு பாஜக வந்து இந்துத்துவாவை ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னு உங்கள் கருத்துப்படி ஏற்றுக்கிட்டா, அவன் வந்து இந்த சீமான் வந்து கிறிஸ்டியன் சொல்லிட்டு சண்டை போட்டான்னா ஒரு லாஜிக் இருக்குது. திமுக நீங்கள் தான் ஜாதியும் இல்லை மதமும் இல்லைன்றீங்க, நீங்கள் ஏன் சார் அவரை கிறிஸ்டியனாக இருந்தால் என்ன, முஸ்லீமாக இருந்தால் என்ன, எந்த ஜாதியாக உங்களுக்கு என்ன சார்? உங்களுக்கு தான் எதுவுமே தேவையில்லை, அப்படி எதுக்கு சண்டை போடுறீங்க? போடுறாங்கல்ல.
ம்.
இப்போ யார் அடிப்படை கோர் எவன்ட்ட இருக்குன்னு பார்த்தீங்களா? அதனால தான் சீமான் மேடைக்கு மேடை பேசும்போது முருகன் எனக்கு முப்பாட்டேன் அப்படின்னுவாரு, எல்லா ஜாதி முத்துராமலிங்க தேவர் எங்கள் பாட்டேன் அப்படின்னுவாரு, எல்லாருமே பேசுவார்.
ஆமா. ஆமா.
சேகுவாரா பற்றி பேசுவார், எல்லாரை பற்றி பேசுவார், எல்லா ஜாதி தலைவர்களையும் பற்றி பேசுவார். எங்கேயாச்சும் ஒரு ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விமர்சனங்கள் வைப்பார். யார்? அண்ணன் திருமாவளவன் மீதும் வைப்பார், இவர் பாமக நிறுவனர் ராமதாஸ் கடுமையாக வைக்கவே மாட்டார்.
ரொம்ப கடுமையாலாம் வைக்க மாட்டாரு.
நோட் பண்ணியிருப்பீங்க அதை. ரொம்ப கோபம், உச்சபட்ச கோபம் வந்தாலுமே அவர்கள் புரிந்து கொள்வார், அண்ணன் புரிந்து கொள்வார், அண்ணன் இப்போ இது சேராத இடத்துல இருக்கார், சேரக்கூடாத இடத்துல இருக்கார், ஸோ வேகமாக வெளியே வந்துடுவார், வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுவார். அப்படி தான் பேசுகிறாரு. கடுமையான விமர்சனங்கள் வைக்கல. ஏன் வைக்கலன்னா திருமாவளவன் அவர்களையே ஒரு ஃப்ரேம் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இவர் வந்து பறையர் சாதிக்குரிய ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்க.
தலைவர்.
நல்லா பாருங்களேன், எல்லா தலைவருமே ஒரு ஜாதிக்குள்ளே ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச தலைவர்கள் பேரை ஃபுல்லாக எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு இதுக்குள்ளே ஃப்ரேம் பண்ணி வைப்பாங்க. முடியலைன்னா அவங்கள வந்து ஒரு இனத்துக்குள்ளே ஃப்ரேம் பண்ணி வைப்பாங்க. உதாரணத்துக்கு ஹெச் ராஜா அவர் ஹெச் ராஜா அவர்களெல்லாம் அவர் வந்து த வட இந்தியாக்காரன்ட்டாங்க, வட இந்தியாக்காரர் தான் அவர் அப்படின்றாங்க.
<laughs> ஆமா, ஆமா, ஆமா.
ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா அவர்கள் தங்களை அடையாளப்படுத்த வேண்டும். இப்படி நீங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்புலாம் எடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு பெரிய அடி விழுகும், சரிங்களா?
ம்.
இதனால் அது பண்ண மாட்டுறாங்க. ஸோ இது ஒரு டாபிக், ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஒரு டாபிக். இன்னொன்று வந்து பிரதமர் மோடி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், உங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது anbumani ramadas அவர்கள் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸை ஃபுல்லாக பார்த்தவர், நல்ல அனுபவசாலி. அதில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசுலேயே அவர் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆனார்னு நினைக்கிறேன்.
ஆமா, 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 ஆமா.
கிட்டத்தட்ட அவ் அவ்வளோ நாலேஜ் இருக்கக்கூடிய ஆள்.
கரெக்ட்.
இரண்டு பேருக்குமே லோக்கல் பாலிடிக்ஸும் தெரியும், இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸும் தெரியும்.
அந்த டைம்ல தானே இந்த ஒன் not eight ambulance எடுத்துட்டு வந்தது.
correct. இந்தியாவுக்கு மொத்த இந்தியாவுக்கும் கொண்டு வந்தார் அவர்.
அப்புறம் வந்து இந்த படத்துக்கு முன்னாடி வந்து இந்த சென் ஆ என்னது?
படம் போடும்போது இந்த
ஆ smoking is injurious to health அந்த வாசகம்.
அதுக்கெல்லாம் அவர் தான் கொண்டு வந்தது.
அப்புறம் நெறைய விஷயம் எடுத்துட்டு வந்துட்டுருக்கிறாரு.
நிறைய விஷயம் இருக்குது. Anbumani ramadas அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் ஏராளமான திட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை ஃபுல்லாக நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ வீடியோ பார்க்குற பாதி பேருக்கு தெரியாது, ஒரு சில அவர் நல்லா ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து மொத்தமாக மறைச்சிட்டாங்க. ஆனால் பெரியார் யுனெஸ்கோ விருது வாங்கினார் அப்படின்றத மட்டும் ஊர் ஃபுல்லாக சொல்லி வச்சிருப்பாங்க.
ம். ம்.
அது ஒரு ஃபேக் அப்படின்றது ஊர் ஃபுல்லாக தெரியும், அது இப்போ தெரிஞ்சிருச்சு.
<laughs> ம்.
எது எதெல்லாம் ஃப்ரேம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் ஃப்ரேம் பண்ணி வச்சிருப்பாங்க, எது எதெல்லாம் ஃப்ரேம் பண்ணணுமோ அதெல்லாம் ஃப்ரேம் பண்ணாமல் வச்சிருப்பாங்க.
ம்.
இதுதான் வந்து டிஎம்கேவுடைய ஒரு அடிப்படையான ஒரு விஷயமா இருக்குது. திமுக வந்து சமூக நீதி கட்சி அப்படின்னா அவர்கள் எல்லா சமூகத்திற்கும் பேசணும். ஆனால் அவர்கள் எல்லா சமூகத்துக்கும் பேசுறதில்ல. எல்லா சமூகத்துக்கும் ஒரே மாதிரியான நீதியை கொடுக்கணும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொடுக்கறதில்ல. ஏன் காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சரே வந்து காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுக்கல. காவல்துறைக்கும் இந்த ஆட்சியில் பாதுகாப்பு இல்லாமல் தான் இருக்குது. அவர்களை வந்து ஒரு தனி மனுஷன் மாதிரியே பார்க்கறதில்ல, அவனை ஒரு தனி இது ஆளாக பார்க்குறாங்க. எல்லா பக்கமும் பிரச்சனை இருக்குது. மொழி பிரச்சனை இருக்குது, இன பிரச்சனை இருக்குது, ஜாதி பிரச்சனை இருக்குது, மத பிரச்சனை இருக்குது. மதத்தை சொல்லியே அரசியல் பண்ணவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும் இங்கே. ஆனால் இன்னைக்கு அவங்க பாஜக தான் மத அரசியல் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பண்ணுறது மத அரசியல் இல்லை அப்படின்னா பாஜக பண்ணுறது மட்டும் எப்படி மத அரசியல் ஆக முடியும்? கடவுள் இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு கோயில் வாசலில் போய் சிலையை வச்சது யாரு?
ம். ஓட்டு கேட்கறதுக்கு வந்து கையில வேல தூக்குனது.
ம் வேலை தூக்குனது யாரு?
ம்.
கோயிலில் இருக்கிற சிலையில இது கோயிலுக்குள்ள வந்து அசிங்க அசிங்கமான பொம்மைகள்லாம் வச்சுருக்காங்கன்னு சொன்னது யாரு?
ம்.
நேற்று கோயிலில் போயிட்டு இது போட்டுட்டு சனாதனத்தை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டவர் யார்?
<laughs>
ஸோ இவங்கெல்லாம் உங்கள் கூட்டணியில் தான் இருக்காங்க. நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க? சொல்கிறேன் நான் இதெல்லாம் இவங்களுடைய சமூக நீதியை பற்றி சொல்கிறேன்.
ம்.
அந்த வகையில் இப்போ நீங்கள் பாமகவை யோசிச்சு பாருங்கள். இப்போ பாமக யோசிச்சுங்க, சமூக நீதி கட்சி இவங்களா பாமகவா? இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பாமக தான் சமூக நீதி கட்சி.
ம்.
இதே இதை அப்படியே பிஜேபிக்கு அப்ளை பண்ணோம்னா bjp என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான். குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடியவரும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான். அங்கே இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களில் வந்துட்டு ஒரு சில பேர் உயர் ஜாதியினராக இருந்தாலும் அவர்களுக்கு ஈக்குவலாகவே தாழ்த்தப்பட்ட ஜாதியினரும் இருக்காங்க. ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் இருக்காங்க.
ம்.
இவங்க சேர்ல உட்காந்து அவங்களும் சேர்ல தான் உட்காந்து, இவங்க என்ன அதிகாரம் இருக்கோ அவங்களுக்கு அதே அதிகாரம் தான் இருக்குது. கட்சியில் இவர்கள் தலைவர்னா அவரும் தலைவர். தமிழ்நாட்டில் பா திமுகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுகவில் தலைவர் யாருன்னா இப்போ ஸ்டாலின், அவருக்கு அப்புறம் தலைவர் யாருன்னா உதயநிதி ஸ்டாலின், அவருக்கு அப்புறம் யார்?
உதயநிதி ஸ்டாலின், இன்பநிதி.
வர முடியாது. ஏன்னா உதயநிதி இப்போ உதயநிதி அவர்களே வர முடியாதுன்றேன் நான். அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாதுங்க, காலி ஆயிரும்ன்றேன் நான்.
கட்சியே உடைஞ்சிரும்ன்றீங்க.
கட்சி போயிரும், காலி ஆயிரும்ன்றேன்.
ம்.
சரி, அப்படி அதிமுகவை எடுத்துக்கோங்க. அதிமுக அடுத்து யார் தலைவர்?
ஏதாவது ஒரு தொண்டரா இருக்கலாம்.
இப்போ யார் தலைவர்? இப்போ யார்?
எடப்பாடி அவர்கள்.
எடப்பாடி அவர்கள். எடப்பாடி அவர்களுக்கு அடுத்து ஒரு பயங்கரமான ஸ்ட்ரென்த்தான ஒரு ஆள்னா
ஆ இவரு வேலுமணி அவர்கள்.
வேலுமணி அப்படின்ட்டு ரெண்டு மூணு பேர் சொல்ல முடியும்.
வேலுமணி, தங்கமணி அதிகமா ஜெயக்குமார் அதிகமா இருக்காங்க.
ஜெயக்குமார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ரெண்டு ஆர்பி உதயகுமார்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர் வரைக்கும் சொல்ல முடியும். அடுத்து இல்லை
அதிகமாவே சொல்லலாம். எல்லாரும் எல்லாருமே வந்து ஒரு தலைவர் ஃபேஸ்ல தான் வந்து பார்க்குறாங்க.
பார்த்துட்டு இருக்காங்க.
பார்க்கக்கூடியவர்கள்.
ஆனால் வந்து அடி நான் வந்து கேட்குறது ஒரு தலைவர் அப்படின்ற பொசிஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா திமு அதிமுகவில் ஒரு மூணு பேர் நாலு பேர் தான்.
ம்.
அதுக்கப்புறம் இருக்கிறவங்க ஃபேஸ் தெரிஞ்சவங்க தான். பட் அவங்களால வந்து நிர்வகிக்க முடியாதுன்றது நல்லா தெரியும்.
ம்.
ஆனால் பாஜகவை எடுத்துக்கோங்க, அப்படி இல்லை. அவங்க எல்லா பக்கமும் லீடர்ஸ் வச்சுருக்காங்க. இன்று மோடி இருக்கார், மோடி, அமித்ஷான்ட்டு ஏகப்பட்ட பேர் எல்லா பக்கமும் அவங்களுக்கு. தமிழ்நாட்டில் annamalai இருக்காங்க, வினோஜ் பி செல்வம். இப்போ தமிழ்நாட்டில் மாநில தலைவர் உங்களுக்கு தேவையா? annamalai இருக்காரு. நாளைக்கு இப்போ நீங்கள் உங்களுக்கு அங்கே ஒரு ஒர்க் இருக்கு, நீங்கள் அங்கே போய் டக்கு நீங்கள் ஆள் இருக்கா ஆள் இருக்கா நாலஞ்சு பேர் இருக்காங்க இங்கே.
ம். ம்.
முருகானந்தம் அவர், அப்புறம் ஒரு வினோஜ் பி செல்வம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ம கேரளா எல்லா பக்கமும் எடுத்து பாருங்க, எல்லா பக்கமும் ஒன்றுக்கு நாலு தலைவர் இருக்காங்க. சென்ட்ரல் எடுத்துக்கோங்க, ஒரு அமித்ஷா இருக்காரு, மோடி இருக்காரு, ராஜ்நாத் சிங் இருக்காரு, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எல்லா பக்கமும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது தலைவர்கள் வச்சிருக்காங்க அவங்க. இதுக்கு பேர் தான் ஒரு அரசியல் கட்சி. இவங்க தான் வந்து ஜாதி பார்க்காம, மதம் பார்க்காம, மொழி பார்க்காம, எல்லாமே பார்க்காம ஒரு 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 ஸ்ட்ராட்டஜியை கிரியேட் பண்ணி ஒரு பில்டிங்காக ஸ்ட்ராங் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க தான் சமூக நீதி பேசுகிறவங்க. இப்போ இவங்க கூட கூட்டணி சேர்றது பெஸ்ட்டாக, திமுக கூட கூட்டணி சேர்றது பெஸ்ட்டாக? பாமகவுக்கு
பாஜக கூட இருக்கிறது நல்லது.
பெஸ்ட்டு அவங்களுக்கு. ரெண்டாவது, அன்புமணி அவர்களுடைய விருப்பம் தான் பாஜக கூட சேர்றது. அவரே என்ன சொல்றாருன்னா,
எங்க மே எங்க மேல வந்து வழக்குகள் இருக்கு. அதனால நாங்க பாஜக கூட சேர்றோம்னு சொல்றாரா?
அவர்கள் மேலே என்ன வழக்கு இருக்குது? பாமக மேலே, திமுக மேலே
சிபிஐ விசாரணை ஏதோ ஒண்ணு இருக்குல்ல? பல கேஸ் இருக்கு. ம்.
விசாரணைகள் வந்து, அதாவது ஒரு திமுகவுடைய ஸ்ட்ராட்டஜி அவங்க சொல்கிறபடி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நீதிமன்றம் எப்போ ஒருத்தனை குற்றவாளின்னு உள்ள சொல்லுதோ அது வரைக்கும் பேசக்கூடாது நீங்கள் அதை பற்றி. அந்த மாதிரி தான் இதுவும் இருக்குது.
<laughs>
இன்னொன்று, திமுக அதிமுகவுக்கு தமிழகத்தில் ஓட்டு விழுகுதுன்னா அது எப்படி விழுகுதுன்னு பார்த்துட்டு நோட் பண்ணியிருக்கீங்களா?
எப்படி விழுது?
ஒன்று, திமுக பிடிக்கல வெறுப்பு ஓட்டுகள் அதிமுக விழுகும்.
அது காலங்காலமா அதுதானே நடக்குது.
நடக்குதுல, ஏன் நடக்குது? அதை தான் கேட்குறாரு அன்புமணி அவர்களுடைய பிரதான கேள்வியே. நீ வந்து விரும்பி திமுக ஓட்டு போடல, நீ விரும்பி அதிமுக ஓட்டு போடல, இவனை பிடிக்கல அதனால இவனுக்கு போட்டேடின்னு தான் சொல்றாங்க. எல்லாரும் அதான் சொல்றாங்க. அப்ப என்ன சொல்றாரு, ரெண்டு இவன் பிடிக்கல அவனுக்கு போறான், அவனுக்கு பிடி இவனு போற, எதுக்கு போற ரெண்டு பேருக்கும் எல்லாம் வந்து எங்களுக்கு போடுங்கன்றாரு.
எல்லாம் வந்து எனக்கு போட்டுருங்க அப்படின்ட்டு.
இதாங்க அரசியல்வாதி பண்ண, எனக்கு போடாதீங்க அவனுக்கு போடுங்க நான் சொல்ல முடியும் அப்படிதான் கேட்குறாரு அவரும்.
ம். ம். சரி.
எங்க என்டிஏ கூட்டணிக்கு போடுங்கன்றாரு. பார்ப்போம், இவங்களுடைய நிலைப்பாடு இதுதான். அன்புமணி இது இவர் மேலே anbumani ramadas அவர்கள் மீது நீங்கள் வந்து சமூக நீதி பேசுறீங்க, ஏன் பாஜக கூட கூட்டணி வச்சீங்கன்னா சமூக நீதி திமுகவோட அதிகமாக வந்து பாஜக தான் பேசுது, அதனால தான் அங்கே கூட்டணி வச்சிருக்காருன்றது அவருடைய அவரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதை தான் நானும் சொல்கிறேன்.
நன்றி சூர்யா.
நன்றி.